அவள் உன்னுடைய பிள்ளை, உன்னிடமே எல்லாம் எதிர்பார்க்கிறாள். நீ அவளுக்கு ஓர் அரணாக இருக்க வேண்டும். ஆனால் உன் சில செயல்கள் அவளுக்கு சற்றே கடினமாக இருக்கின்றன. உன் குணத்தில் சிறு மாற்றம் அவளது மனதை பெரும் நிம்மதியுடன் நிரப்பும். உன் கோபம், உன் கண்டிப்பு அவளின் உரிமையை பறிக்கக்கூடாது. அவள் உன்னை நேசிக்கிறாள். ஆனால் பயமில்லாமல் உன்னிடம் வரவேண்டுமென்றால் நீயே மாற வேண்டும். அவளுக்கு பிடித்ததாய் பேசவும் அவளின் எண்ணங்களை புரிந்து கொள்ளவும் நீ முன்வர வேண்டும். அவளுக்கு உன் அன்பு புரியட்டும், உன் வார்த்தைகள் மென்மையாகட்டும். அவள் தன் உணர்வுகளை வெளிப்படுத்தும் போது நீ ஆற்றல் கொடுக்கும் சக்தியாக இரு. அவள் உன்னுடைய பிள்ளை, அவளுக்கு பாதுகாப்பாக நீயே இருக்க வேண்டும். உன் மாற்றத்தால் அவள் மகிழ்ச்சி அடைவாள். உன் அன்பினால் அவள் ஒளி விளக்காக மலர்வாள். வராகி அம்மன் உன் வீட்டில் அமைதியும் நிம்மதியும் வழங்கட்டும். அன்பு மிகுந்த உறவால் உன் குடும்பம் சீரோடு வளமோடு வாழட்டும். வராகி அம்மன் வாக்கு. என் தங்கப்பிள்ளையே, நீ அவளிடம் அன்பாகப் பேசும்போது அவள் உன்னிடம் எல்லா உண்மைகளையும் சொல்வாள். அவளுக்கு நீயே பாதுகாப்பு. ஆனால் உன் அணுகுமுறை மாற்றமின்றி இருந்தால் அவள் தொடர்ந்து தயக்கத்திலேயே இருப்பாள். அவளுடைய மனம் இதயத்திலிருந்து திறக்க உன் வார்த்தைகள் மென்மையாக இருக்கட்டும். அவளிடம் கேள்விகள் கேட்பதை விட அவளுக்கு பேச ஸ்பேஸ் கொடு. அவளால் தன்னிச்சையாக பேசும்படி செய்தால் அவள் தனது உண்மைகளை வெளிப்படுத்துவாள். அவளின் கோணத்தில் இருந்து நீ யோசி, அவள் எந்த உணர்வுகளால் போராடுகிறாள் என்பதை புரிந்து கொள். அவளிடம் நேரம் ஒதுக்கி அவளை கவனமாக கேட்டால் அவளின் அச்சமும் தயக்கமும் நீங்கும். அன்பும் நம்பிக்கையும் சேர்ந்தால் அவள் உன்னிடம் எதையும் மறைக்க மாட்டாள். உன் ஆதரவை உணரும்போது அவள் தன்னம்பிக்கை அடைந்து உன் அருகில் முழுமையாக வளர்வாள். வராகி அம்மன் உன் குடும்பத்துக்கு நிம்மதியையும் ஒற்றுமையையும் வழங்கட்டும். உன் பிள்ளை உன்னுடன் பயமின்றி அன்போடு பேசும் நாள் மிக அருகில் இருக்கிறது. வராகி அம்மன் வாக்கு. என் தங்கப் பிள்ளையே, அவளுடன் படித்துக் கொண்டிருக்கும் பிள்ளைகள் அவளை தொந்தரவு செய்கிறார்கள் என்று நீ கவலைப்படுகிறாயா? அவளது மனதில் இதனால் பயம், சலிப்பு, துக்கம் தோன்றியிருக்கலாம். ஆனால் நீ அஞ்சாதே. உன் மகள் ஒரு உறுதியான குழந்தை. ஆனால் அவள் ஆதரவை தேடுகிறாள். அவளுக்கு நீயே உறுதிமொழி அளிக்க வேண்டும். அவளை பலமாக்கும் விதமாக அவளிடம் அன்போடு பேச வேண்டும். அவளிடம் கவனமாக கேள். அவள் எதற்காக மனம் உடைந்திருக்கிறாள் என்பதை புரிந்து கொள். அவளுக்கு உதவி செய்யக்கூடிய வழிகளை யோசி. அவளை பாதுகாக்க நீ அவளுக்கு உறுதிமொழி அளிக்கும்போது அவள் மேலும் தைரியமடைவாள். அவள் பள்ளியில் உள்ள சதீர்களின் உதவியை நாடலாம், நண்பர்கள் மூலம் வழிகாட்டலாம். அவள் இதை சமாளிக்க வேண்டிய ஒரு திறன் பெற உன்னை நம்பியிருக்கிறாள். வராகி அம்மன் அவளுக்கு அருள் செய்து அவள் எதிர்கொள்ளும் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பாள். உன் அன்பும் அரவணைப்பும் அவளுக்கு கேட்கும் நம்பிக்கையான குரலாக மாறட்டும்.
உன் மகளை படிக்கச் செல்லும் இடத்தில் சில பிள்ளைகள் தொந்தரவு செய்கிறார்கள். அவள் மனதில் பயம் இருக்கலாம். ஆனால் நீ அஞ்ச வேண்டாம். அவள் தனியாக அல்ல, உன் அன்பும் பாதுகாப்பும் அவளோடு இருக்கிறது. நீ அவளுக்கு துணையாக இருக்கும்போது அவள் தன்னம்பிக்கையுடன் விளங்குவாள். முதலில் அவளிடம் மென்மையாக பேசு. அவள் சந்திக்கும் பிரச்சனைகளை நிதானமாக கேள். அவள் உண்மையை வெளிப்படுத்தும் போது அவளுக்கு உன் ஆதரவை உணர்த்து. பள்ளியில் ஆசிரியர்களிடம் பேசு, அவர்களும் உதவி செய்ய முடியும். அவளை அச்சமின்றி வளர செய்ய அவளுக்கு தைரியத்தை ஊட்டி வளர்த்து. அவளுக்கு உணர்த்து, எந்த நேரத்திலும் அவளுக்கு நீ இருக்கிறாய். அவள் ஒருபோதும் தனியாக இல்லை. வராகி அம்மன் அவளுக்கு அருள் புரிந்து அவளின் கல்விப் பயணத்தில் எல்லா தடைகளையும் நீக்குவாள். உன் மகள் இனி பயமின்றி நம்பிக்கையுடன் தன் கல்வியையும் வாழ்வையும் சிறப்பிக்கட்டும். வராகி அம்மன் வாக்கு. என் தங்கப்பிள்ளையே, அவளுடைய தோற்றத்தையும் படிப்பையும் வைத்து அவளை சிலர் கிண்டல் செய்கிறார்கள் என நீ கவலைப்படுகிறாயா? அவளது இதயத்தில் இதனால் சோகமும் பயமும் இருக்கலாம். ஆனால் நீ அஞ்சாதே. அவள் நம்பிக்கை தேடுகிறாள். அவள் தன் வறுமையை உணர விரும்புகிறாள். உன் வார்த்தைகள் அவளுக்கு ஒரு பாதுகாப்பு கோட்டையாக இருக்க வேண்டும். அவளிடம் மென்மையாக பேசு. அவளுக்கு அவள் தனிப்பட்ட முறையில் அழகானவளாக இருக்கிறாள் என்பதை உணர்த்து. அவளது திறமைகளும் மனப்பொறுப்பும் அவளின் உண்மையான சக்தி என்பதை சொல்லிக் கொடு. கிண்டல் செய்வோர் நீங்குவார்கள். ஆனால் அவளின் தன்னம்பிக்கை நிலைத்திருக்க வேண்டும். அவளை தைரியமாக உயர்த்தி நிற்க வைக்கும் உன் அன்பும் ஆதரவும் தான். உலகம் பேசட்டும், ஆனால் வராகி அம்மன் அவளை ஆசியுடன் காத்திருப்பாள். அவள் ஒளி போல உயர்ந்து தன்னம்பிக்கையுடன் தனது வாழ்வை முன்னேற்றட்டும். வராகி அம்மன் வாக்கு. என் தங்கப்பிள்ளையே, அவள் உன்னிடம் அடைக்கலம் தேடிக்கொண்டிருக்கிறாள். அவள் மனம் தளர்ந்திருக்கலாம். உயிரினம் தன் பாதுகாப்பு தேடுவது போல் உன்னை நம்பிஜி இருக்கிறாள். அவள் தனியாக உணர வேண்டாம். உன் அரவணைப்பில் சுதந்திரம் உணரட்டும். உன் வார்த்தைகள் ஆறுதலாக இருக்கட்டும். அவளுக்கு ஒரு உறுதியான தாயாகவோ தந்தையாகவோ நீ மாற வேண்டும். அவள் உன்னிடம் பயமின்றி பேச வேண்டும். அவளின் குறைகளை வெளிப்படுத்த உன்னிடம் தைரியம் கொள்ள வேண்டும். உன் அருகில் இருக்கும்போது அவளுக்கு பாதுகாப்பான உணர்வு இருக்க வேண்டும். அவளுக்கு கிண்டல் செய்யும் அந்த உலகம் ஒரு நாள் அவளின் வெற்றியை காணும். நீ அவளுக்கு நம்பிக்கையாயிரு. அவள் தன்னம்பிக்கையுடன் உயர்ந்து நிற்பாள். வராகி அம்மன் அவளுக்கு அருள் புரிகிறார். அவளது மனதிலுள்ள பயம் நீங்கி அவள் தன்னம்பிக்கையுடன் வளர்ந்தேறட்டும். அவளது வாழ்க்கை வெற்றியால் மலரட்டும்.
உன்னிடமே எல்லாம் எதிர்பார்க்கிறாள். நீ அவளுக்கு ஓர் அரணாக இருக்க வேண்டும். ஆனால் உன் சில செயல்கள் அவளுக்கு சற்றே கடினமாக இருக்கின்றன. உன் குணத்தில் சிறு மாற்றம் அவளது மனதை பெரும் நிம்மதியுடன் நிரப்பும். உன் கோபம், உன் கண்டிப்பு அவளின் உரிமையை பறிக்கக்கூடாது. அவள் உன்னை நேசிக்கிறாள். ஆனால் பயம் இல்லாமல் உன்னிடம் வர வேண்டுமென்றால் நீயே மாற வேண்டும். அவளுக்கு பிடித்ததாய் பேசவும் அவளின் எண்ணங்களை புரிந்து கொள்ளவும் நீ முன்வர வேண்டும். அவளுக்கு உன் அன்பு புரியட்டும். உன் வார்த்தைகள் மென்மையாகட்டும். அவள் தன் உணர்வுகளை வெளிப்படுத்தும் போது நீ ஆற்றல் கொடுக்கும் சக்தியாக இரு.
அவள் உன்னுடைய பிள்ளை, அவளுக்கு பாதுகாப்பாக நீயே இருக்க வேண்டும். உன் மாற்றத்தால் அவள் மகிழ்ச்சி அடைவாள். உன் அன்பினால் அவள் ஒளிவிளக்காக மலர்வாள். வராகி அம்மன் உன் வீட்டில் அமைதியும் நிம்மதியும் வழங்கட்டும். அன்பு மிகுந்த உறவால் உன் குடும்பம் சீரோடு வளமோடு வாழட்டும். வராகி அம்மன் வாக்கு. என் தங்கப்பிள்ளையே, நீ அவளிடம் அன்பாகப் பேசும்போது அவள் உன்னிடம் எல்லா உண்மைகளையும் சொல்வாள். அவளுக்கு நீயே பாதுகாப்பு. ஆனால் உன் அணுகுமுறை மாற்றமின்றி இருந்தால் அவள் தொடர்ந்து தயக்கத்திலேயே இருப்பாள். அவளுடைய மனம் இதயத்திலிருந்து திறக்க உன் வார்த்தைகள் மென்மையாக இருக்கட்டும். அவளிடம் கேள்விகள் கேட்பதை விட அவளுக்கு பேச ஸ்பேஸ் கொடு. அவளால் தன்னிச்சையாக பேசும்படி செய்தால் அவள் தனது உண்மைகளை வெளிப்படுத்துவாள். அவளின் கோணத்தில் இருந்து நீ யோசி. அவள் எந்த உணர்வுகளால் போராடுகிறாள் என்பதை புரிந்து கொள். அவளிடம் நேரம் ஒதுக்கி அவளை கவனமாக கேட்டால் அவளின் அச்சமும் தயக்கமும் நீங்கும். அன்பும் நம்பிக்கையும் சேர்ந்தால் அவள் உன்னிடம் எதையும் மறைக்க மாட்டாள். உன் ஆதரவை உணரும்போது அவள் தன்னம்பிக்கை அடைந்து உன் அருகில் முழுமையாக வளர்வாள். வராகி அம்மன் உன் குடும்பத்துக்கு நிம்மதியையும் ஒற்றுமையையும் வழங்கட்டும். உன் பிள்ளை உன்னுடன் பயமின்றி அன்போடு பேசும் நாள் மிக அருகில் இருக்கிறது. வராகி அம்மன் வாக்கு. என் தங்கப்பிள்ளையே, அவளுடன் படித்துக் கொண்டிருக்கும் பிள்ளைகள் அவளை தொந்தரவு செய்கிறார்கள் என்று நீ கவலைப்படுகிறாயா? அவளது மனதில் இதனால் பயம், சலிப்பு, துக்கம் தோன்றியிருக்கலாம். ஆனால் நீ அஞ்சாதே. உன் மகள் ஒரு உறுதியான குழந்தை. ஆனால் அவள் ஆதரவை தேடுகிறாள். அவளுக்கு நீயே உறுதிமொழி அளிக்க வேண்டும். அவளை பலமாக்கும் விதமாக அவளிடம் அன்போடு பேச வேண்டும். அவளிடம் கவனமாக கேள். அவள் எதற்காக மனம் உடைந்திருக்கிறாள் என்பதை புரிந்து கொள். அவளுக்கு உதவி செய்யக்கூடிய வழிகளை யோசி. அவளை பாதுகாக்க நீ அவளுக்கு உறுதிமொழி அளிக்கும்போது அவள் மேலும் தைரியமடைவாள். அவள் பள்ளியில் உள்ள சாதியர்களின் உதவியை நாடலாம், நண்பர்கள் மூலம் வழிகாட்டலாம். அவள் இதை சமாளிக்க வேண்டிய ஒரு திறன் பெற உன்னை நம்பியிருக்கிறாள். வராகி அம்மன் அவளுக்கு அருள் செய்து அவள் எதிர்கொள்ளும் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பாள். உன் அன்பும் அரவணைப்பும் அவளுக்கு கேட்கும் நம்பிக்கையான குரலாக மாறட்டும்.